அரசாங்கத்தினால் பிரபுக்கள் பாதுகாப்புக்காக அதிகாரிகளை ஈடுபடுத்துவது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு நியமிக்கப்பட்டுள்ள குழு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மதிப்பீட்டு அறிக்கைகள் மற்றும் போலீசாருக்காக மேற்கொள்ளப்படும் செலவுகள் தொடர்பில் மீளாய்வு செய்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள போலீஸ் அதிகாரிகளின் வருடாந்த செலவாக ஆயிரத்து நூறு மில்லியன் ரூபாய் அமைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக வருடாந்தம் முன்னூற்று இருபத்தாறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகளவு செலவாவதாகவும் போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கையை அறுபதாக குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தவிர இடைக்கிடையே குழு கூடி மதிப்பீட்டு அறிக்கைகளை பெற்று அதிகாரிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு அல்லது அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக ராணுவ உறுப்பினர்களை ஈடுபடுத்தியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை போலீசில் பொதுவான போலீஸ் கடமைகளுக்காக ஏற்கனவே இருபத்தி நான்காயிரம் அதிகாரிகளின் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரபு பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்படும் அதிகாரிகளின் எண்ணிக்கையை குறைப்பதனூடாக குற்றங்களை ஒழித்தல் உள்ளிட்ட ஏனைய பணிகளுக்கு போலீஸ் அதிகாரிகளை ஈடுபடுத்த முடியும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக போலீஸ் அதிகாரிகளுக்கு மேலதிகமாக ராணுவ அதிகாரிகளை ஈடுபடுத்தியுள்ளதாகவும் அவரது பாதுகாப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.